பரலோகத்தில் பாவம் செய்து இப்பூமிக்கு தள்ளப்பட்ட தூதர்களான பரலோக பாவிகளுக்கு இரட்சிப்பின் அற்புதமான கிருபை வழங்கப்படும் ஒரே இடம் சீயோனாகும்.
하늘에서 죄를 짓고 이 땅까지 쫓겨내려온 하늘의 천사들, 범죄한 이 영혼들에게 구원이라는 이 크나큰 은혜는 오직 시온에서만 베풀어질 수 있도록 하나님께서는 성경과 선지자들을 통해서 거듭거듭 강조해 놓으셨습니다.
வேதாகமத்தில் உள்ள அநேக தீர்க்கதரிசிகள் மூலம் தேவன் இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
그런데 그 시온이 이 땅 위에 사 세기 중엽부터 시작해서 없어진 바 되었다가 아버지 안상홍님이 이 땅에 오셔서 그동안 이지러지고 파손되었던 시온을 어떻게 했습니까?
இருப்பினும் நான்காம் நூற்றாண்டின் மத்தியிலே சீயோன் பூமியிலிருந்து மறைந்து போனது. எனவே அழிக்கப்பட்ட சீயோனை தந்தை அன்சாங்ஹோங் என்ன செய்வார்? அவர் எல்லாவற்றையும் மீட்டெடுத்து மீண்டும் சீயோனை கட்டினார்.
다시 전부 재건해 주셨습니다.
அவர் ஓய்வுநாள், பஸ்கா மற்றும் மூன்று தரங்களின் ஏழு பண்டிகைகளின் சத்தியத்தை மீட்டெடுத்தார்.
안식일 진리도 재건하시고 유월절 진리도 재건하시고 또 삼, 사, 칠 개 절기의 모든 새 언약의 진리의 제도를 온전히 다 재건해 주었기 때문에 하늘 가족들은 신속히 아버지의 음성을 듣고 그리로 다 들어가라고 했습니다.
பரலோக தந்தை புதிய உடன்படிக்கையின் அனைத்து சத்தியங்களையும் மீட்டெடுத்ததால் பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அவருடைய சத்தத்தை கேட்டு விரைவாக சீயோனுக்குள் பிரவேசித்திட வேண்டும். நாம் சீயோனுக்கு சென்றால் நமது பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் காண முடியும்.
시온으로 가면 하늘 가족들 다 찾습니다. 아버지도 만나고 어머니도 만날 수 있고 형제도 만날 수 있고 자매도 만날 수 있고
நம்முடைய பரலோகத் தந்தையையும் பரலோக தாய் மற்றும் பரலோக சகோதர சகோதரிகளையும் சந்திப்போம்.
이런 은혜롭고 뜻깊은 시온을 아버지께서는 다시 이 땅에 오셔서 건설하셨습니다.
பரலோக தந்தை மீண்டும் இந்த பூமிக்கு வந்து இந்த கிருபையான மற்றும் அர்த்தமுள்ள சீயோனை ஸ்தாபித்துள்ளார்.
예.
தமக்காக காத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாந்தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார்.
구원에 이르게 하기 위하여 자기를 바라는 자에게 두 번째 오시리라. 히브리 구 장 이십팔 절 말씀 기억하시죠?
எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் இருக்கும் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
첫 번째 이 땅에 오셨고 다시 한 번 또 이 땅에 또 오시겠다는 얘기인데, 첫 번째 오셨을 때 지구촌의 지구인들이 아버지를 어떻게 대했습니까?
பரலோக தந்தை இந்த பூமிக்கு இரண்டாந்தரம் வருவார் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பரலோகத் தந்தை முதல் வருகையில் இந்த பூமியில் உள்ள ஜனங்கள் அவரை எவ்வாறு நடத்தினார்கள்?
아주 대대적인 환영을 하면서 기쁨을 드리고 행복을 드리고 이렇게 대했습니까?
பரலோகத் தந்தையை அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வரவேற்றார்களா? அவர்கள் அவருக்கு சரியாக பணிவிடை செய்தார்களா?
너무너무 끔찍하게 대했습니다.
அவர்கள் அவரை கொடூரமாக நடத்தினார்கள்.
만나면 조롱하고 만나면 비방하고 뒤따라 다니면서 훼방하기를 일삼고 마침내는 죄짐을 덮어씌워서 십자가의 끝 피 흘리게까지 하는 창으로 옆구리를 찌르고 채찍질을 하고,
அவர்கள் அவரை காணும் போதெல்லாம் அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி அவர் எங்கு சென்றாலுமே அவரை தூஷித்தார்கள். இறுதியில் அவரை குற்றம் சாட்டி சிலுவையில் அறைந்தார்கள். அவர்கள் அவருடைய விலாவை ஈட்டியால் குத்தி அவரை அடித்தனர்.
만약 제삼국으로 여러분들이 휴가를 갔는데 그 휴가 간 나라에서 여러분들을 그런 식으로 대했다면 두 번 가고 싶겠습니까?
நீங்கள் விடுமுறைக்காக ஒரு நாட்டிற்கு சென்றீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நாட்டின் ஜனங்கள் உங்களை அப்படி நடத்தினார்கள் என்றால் நீங்கள் எப்போதாவது இரண்டாவது முறை அங்கு செல்ல விரும்புவீர்களா?
안 가고 싶죠. 그것 절반만, 절반의 반만 하더라도 가고 싶지 않을 것입니다.
ஜனங்கள் தந்தைக்கு செய்ததில் நான்கில் ஒரு பங்கை உங்களுக்கு அவர்கள் செய்தாலும் நீங்கள் அங்கு செல்ல விரும்ப மாட்டீர்கள்.
그런데 아버지께서는 또 오셨습니다.
இருப்பினும் பரலோகத் தந்தை இரண்டாவது முறையாக இந்த பூமிக்கு வந்தார்.
왜입니까? 우리 자녀들을 구원하기 위해서 하나님이 택하신 시온을 재건해야 되기 때문에
அது ஏன்? அவருடைய பிள்ளைகளான நம்மை ரட்சிக்கவும் தேவன் தேர்ந்தெடுத்து சீயோனை மீண்டும் கட்டவுமே வந்தார்.
그런 끔찍한 곳에 또다시 올 수 있었다는 것은 우리를 향한 하나님의 사랑이 얼마나 참 대단했는가를, 그 대단한 사랑이 아니고는 갈 수가 있겠습니까?
இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான இடத்திற்கு மீண்டும் ஒருமுறை தேவன் வந்தது நம்மீது வைத்திருக்கும் தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரியது என்பதை நினைத்துப் பாருங்கள். இது எல்லையில்லா அன்பினால் மட்டுமே சாத்தியம் அல்லவா?
아버지 어머니께서 이런 사랑으로 오늘의 우리를 대하고 계신다는 것을 생각한다면 우리 역시도 우리 형제 자매를 찾기 위해서 아버지 어머니께 받은 그 사랑을 베풀 줄 아는 그런 어떤 믿음이 되어야 되지 않겠습니까?
பரலோக தந்தையும் தாயும் நம்மை இந்த மகத்தான அன்பினால் நடத்துவதை கருத்தில் கொண்டு நமது சகோதர சகோதரிகளை கண்டுபிடித்து தந்தை மற்றும் தாயிடம் பெற்ற அன்பை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் அல்லவா? நாம் அத்தகைய முதிர்ச்சியான விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? இன்று இந்நேரத்திலே இந்த பூமிக்கு வந்து புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தை நமக்கு போதித்ததற்காகவும் அழிக்கப்பட்ட அனைத்து கட்டளைகளையும் முறைமைகளையும் மீட்டெடுத்ததற்காகவும் நமது பரலோக தந்தை கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களுக்கு நித்திய நன்றியையும் மகிமையையும் செலுத்துகிறேன்.
이 땅에 와서 새 언약의 진리를 가르쳐 주시고 또 이지러지고 파손되었던 율례와 규례를 전부 회복해 주신 그리스도 하늘아버지 안상홍님께 오늘 이 시간을 통하여 다시 한번 영원한 감사와 영광을 돌립니다.